உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். போலீஸ்ல கஸ்டடியில எடுத்துட்டு போன நபர்களை அங்க உள்ள வச்சு சித்திரவதைப்படுத்துறது அப்படிங்கிறது தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. இதுல தமிழகத்தை சார்ந்த நபர்கள் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் இது வரைக்கும் நடந்திருக்கு. உதாரணமாக ரொம்ப பெரிதாக பேசப்பட்ட sathankulam தந்தை மகன் கொலை வழக்கு, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். கஸ்டடியில இருக்கும் போதே அவங்களுக்கு என்னென்ன நடந்தது அப்படிங்கிறது. அதே மாதிரியான இன்னொரு சம்பவம் இப்ப நடந்திருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். புதுக்கோட்டை மணல்மேல்குடி தாலுகாவில் ஜூன் 9ஆம் தேதி ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு பெண்ணோட கழுத்துலேருந்து ஒரு செயினை வந்து திருடிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு 3 பேர் மேலே வந்து கேஸ் வந்து ஃபைல் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பெண்ணை, அதாவது அந்த செயினை யார் பறி கொடுத்தாங்களோ அந்த பெண்ணே வந்து எனக்கு ஒரு சிலர் மேலெல்லாம் சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொல்லி போலீஸில் வந்து சொல்கிறாங்க. அப்படி அவங்க கொடுத்த அந்த வாக்குமூலத்தின் மூலமாக, அதாவது சந்தேகத்தின் பேரில் ஒரு 2 பேரை கைது பண்ணுறாங்க. அவங்க 2 பேருமே ஆதிப்பட்டினம் பகுதியை சார்ந்த pandian மற்றும் அவருடைய நண்பர். 2 பேருக்குமே ஒருத்தருக்கு 17 வயசு, ஒருத்தருக்கு 18 வயசு. சந்தேக கேஸ்ல இவங்க 2 பேரையும் arrest பண்ண போலீஸ் அவங்கள திரும்ப வீட்டுக்கு கொண்டு வந்து விடவே இல்லை. சந்தேக கேஸ்ல உள்ள போனவங்க வீட்டுக்கு இன்னும் வரலையே அப்படின்னு சொல்லி அவங்களுடைய அம்மா, அதாவது அந்த pandian, 18 வயது நிரம்பிய pandian அப்படிங்கிறவருடைய அம்மா காளியம்மாள் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கேட்குறாங்க. இது மாதிரி என்னுடைய பையனை சந்தேக கேஸில் உள்ளே எடுத்துகிட்டு போனாங்க, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியல, இப்போ வரைக்கும் என் பையன் வீட்டுக்கு வரல அப்படின்னு சொல்லி திரும்ப போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கேட்கும் போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லைம்மா உங்கள் பையனை இங்கே கூட்டிகிட்டு வரல அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த சொல்லிடுறாங்க. மகனை காணும் அப்படின்னு சொல்லிட்டு காளியம்மாள் வந்து கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் கோர்ட்டில் வந்து ஒரு மனு வந்து தாக்கல் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா ஆட்கொணர்வு மனுவாக தாக்கல் பண்ணுறாங்க. என்னுடைய பையனை காணும், நான் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போய் கேட்டேன், அங்கேயும் கூட்டிகிட்டு வரலன்னு சொல்கிறாங்க, என் பையனை எங்கனே தெரியல அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒரு ஆட்கொணர்வு மனு தாக்கல் பண்ணுறாங்க. இதுக்கப்புறமாக போலீஸ் வந்து அவங்க வீட்லேயே கொண்டு வந்து pandian ஐ வந்து விட்டுட்டு போகிறாங்க. அப்படி விடும்போது எப்படி கூட்டிகிட்டு போனாங்களோ அப்படியே கொண்டு வந்து விடாமல் அவரை வந்து ரொம்ப அடித்து துன்புறுத்தியிருக்காங்க. அவருக்கு உடம்புல பின்னாடி பகுதியில் வந்து நிறைய காயங்கள் வந்து ஏற்பட்டிருக்கு. திரும்பவும் வந்து போலீஸ் வந்து ஒரு சில நாட்கள்லேயே pandian ஐ வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அதற்கு வந்து என்ன சொல்லப்படுது அப்படின்னா, ஜூன் 18ஆம் தேதி கொள்ளுவயல் ஆற்றுக்கு பக்கத்தில் கிட்டத்தட்ட 1.5 கிலோ கஞ்சாவை இவர் எடுத்துட்டு போனதாகவும் விஏஓ முன்னிலையில் இவரை வந்து arrest பண்ணதாகவும் வந்து வழக்கு வந்து பதிஞ்சிருக்காங்க. மேலும் இவருக்கு இது மாதிரி அடிபட்டு இருக்கே அப்படின்னு கேட்கும் போது அதுக்கு காரணமாக போலீஸ் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவர் வந்து ரேக்லா ரேஸ் பார்க்க போனாரு, அங்க போன இடத்துல தான் இவருக்கு வந்து அடிபட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரியான காரணங்களையும் போலீஸ் தரப்புல இருந்து சொல்றாங்க. காயம் பட்டவங்கள அப்படியே வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து வச்சிருக்க முடியாது. ஸோ வந்து அங்க காவல் நிலையத்துக்குள்ள, புதுக்கோட்டை காவல் நிலையத்துல அவங்கள வந்து அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதனால புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய மருத்துவக் கல்லூரியில அவரை வந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக சேர்க்கிறாங்க. ஏற்கனவே போலீஸ் வந்து முன்னாடியே அவரை வந்து நிறைய துன்புறுத்தினதுனால அவருடைய உடல்நலம் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டு இருந்திருக்கு. 18 வயசே நிரம்பிய pandian உக்கு போலீஸ் அடிச்சதுனால கிட்டத்தட்ட அவருடைய உடம்பு ரொம்பவே வீக்காகி ரொம்ப பலகீனமாக இருந்திருக்காரு. ஹாஸ்பிட்டலில் போய் சேர்த்ததுக்கு அப்புறம் தான் அங்கே ஒரு முக்கியமான விஷயம் வந்து தெரிய வந்திருக்கு. டாக்டர்லாம் அவருக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இவருக்கு உடம்புல வந்து நிறைய காயங்கள் ஏற்பட்டிருக்கு, அது மட்டும் இல்லாமல் இவருடைய சிறுநீரகம் ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கு, இவரை வந்து நிறைய துன்புறுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களெல்லாம் சொல்லிட்டு இப்போ இவருக்கு வந்து சிறுநீரகம் பாதிக்கப்பட்டதுனால நாங்கள் டயாலிசிஸ் மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த அங்கே இருக்கக்கூடிய டாக்டர்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே sathankulam போன்ற நிறைய விஷயங்களை வந்து தமிழ்நாட்டில் நம்ம பார்த்துருக்கோம். போலீஸ் கஸ்டடியில் இருக்கிறவங்கள போலீஸ் வந்து எந்த மாதிரியாகலாம் ட்ரீட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்கு sathankulam போன்ற நிறைய விஷயங்கள் எடுத்துக்காட்டாக இருந்திருக்கு. அந்த விஷயத்துல இப்போ புதுக்கோட்டை மணமேல்குடி இந்த சம்பவம் வந்து சேர்ந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு 18 வயதே நிரம்பிய ஒரு சிறுவனை சந்தேகத்தின் பேர்ல கைது செஞ்சுட்டு போனதுக்கே வந்து இவங்க வந்து இவ்வளோ வந்து கொடூரமாக வந்து போலீஸ் வந்து தாக்கியிருக்காங்க. 2020 வெறும் கடையை எக்ஸ்ட்ரா டைம் கொஞ்ச நேரம் திறந்து வச்சதுக்காக அப்பா மகன் ரெண்டு பேரையும் வந்து கஸ்டடியில் இருக்கும் போதே அவ்வளோ துன்புறுத்தி கிட்டத்தட்ட அவங்க வந்து இறந்தே போயிட்டாங்க. அது மாதிரியான கொடூர சம்பவங்களை செஞ்ச அதே காவல்துறை தான் இப்போ புதுக்கோட்டை மாவட்டத்திலையும் இது மாதிரியான ஒரு சம்பவத்தை நிகழ்த்தியிருக்கு. சந்தேகத்தின் பேர்ல கைது செய்யப்பட்ட வெறும் 18 வயதே நிரம்பிய ஒரு சிறுவனை இந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து காயப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறது போலீஸ் மேல மீண்டும் மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தக்கூடிய வகையில தான் அமைஞ்சிருக்கு.